முன்னாள் அமைச்சர் basil rajapaksa அவர்களுக்கு சர்வதேச பிடியாணையை கொண்டு வரும் பொருட்டு ஒரு வழக்கொன்றை தாக்கல் செய்வதற்கு ரகசியமான முறையில் மிக தீவிரமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்றன. இதன் பின்னணி என்ன, இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். முன்னாள் அமைச்சரும் மஹிந்த ராஜபக்சவின் சகோதரருமான பசில் ராஜபக்சவுக்கு எதிரான விசாரணைகளை மிக தீவிரமாக ரகசியமாக புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவரது சேமிப்புகள், சொத்து விவரங்கள், வீடு உள்ளிட்ட அசையா சொத்துக்கள் தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. அதனை தாண்டி அவருக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கொன்றை தொடர்ந்து அவருக்கு சர்வதேச பிடியாணையை பிறப்பிக்கும் விதமான ஒரு செயற்பாட்டுக்கு ஆதாரங்களை சேகரித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதன் ஒரு அங்கமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அண்மையில் சட்டமாதிபருடன் பேசிய போதும் இந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் எந்த ஒரு விசாரணைக்கும் நான் நாட்டுக்கு வரமாட்டேன் என்று basil rajapaksa அவர்கள் தனக்கு நெருக்கமானவரிடம் கூறியதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதனை தாண்டி பசில் ராஜபக்சவுடன் தொடர்பை பேணிய தொழிலதிபர்கள் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட முக்கிய நபர்களிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. அனைவருக்கும் தெரியும், இந்த ராஜபக்ச குடும்பம் என்பது கடந்த காலங்களில் இந்த நாட்டை நீண்ட காலமாக ஆண்டவர்கள், குடும்பமாக ஆண்டவர்கள். அவர்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள், குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டிருந்தன. அவர்களின் சுகபோக வாழ்க்கை மற்றும் பதவி, அனைத்து பதவிகளிலும் அவர்களது உறவினர்கள், குடும்ப நண்பர்கள் இருப்பது இது தொடர்பாக விமர்சிக்கப்பட்டது. ஒரு காலத்தில் அசைக்க முடியாது என்று நினைத்துக் கொண்டு மன்னர் பரம்பரை போல செயற்பட்டவர்கள் தான் இந்த ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அது தொடர்ச்சியாக ரணில் அவர்களின் சாணக்கியத்தால் அவர்களை மஹிந்த ராஜபக்சவை தோற்கடித்து மைத்திரிபால சிறிசேனவை ஜனாதிபதியாக கொண்டு வந்தார் ranil wickremesinghe மற்றும் எதிர்க்கட்சிகள். இவர்களின் காலப்பகுதியில், அதாவது மைத்திரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றதை தொடர்ந்து மீண்டும் அதனை வைத்து கோட்டபய ராஜபக்சவை ஜனாதிபதி ஆக்கினார் மஹிந்த ராஜபக்ச. இதிலே பின்னணியிலே basil rajapaksa அவர்கள் முக்கியமாக செயற்பட்டவர். அதன் தொடர்ச்சியாக மீண்டும் அவர்களுக்கு இலங்கையின் ஆட்சி அதிகாரம் கிடைத்தது. அதற்கு பிறகு சில மாதங்களாக, அதாவது கோட்டபய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியான சில மாதங்களாக அவர்களை அசைக்க முடியாது என்று கூறினார்கள். ஆனால் அசைத்து வேரோடன் புடுங்கி எறிந்து விட்டார்கள் மக்களும் சர்வதேசமும். இந்த நிலையில் தான் தற்பொழுது கோட்டபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, basil rajapaksa, சமல் ராஜபக்ச என்று அனைவருக்கு எதிராகவும் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பல்வேறுபட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அது தொடர்பாக அன்று அரசு விசாரணைகளை முன்னெடுப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதனை தாண்டி மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்கின்றது, நாங்கள் யாரைத்தான் ஜனாதிபதியாக கொண்டு வந்தாலும் இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஒரே இனம், ஒருவரை ஒருவர் காப்பாற்றுவதில் அவர்கள் மாறி மாறி செயற்படுவார்கள். அதாவது இன்று இவர் பதவியில் இருப்பார், நாளை மற்றவர் வந்தால் தன்னை பழிவாங்குவார் என்கின்ற எண்ணம். இவர்கள் அனைவருமே ஓரளவுக்கு ஒரு ஒற்றுமையுடன் செயற்படுவார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதை தாண்டி இவற்றையெல்லாம் செய்வதற்கு உண்மையிலே ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் அனுரகுமார திசாநாயக்கவிடம் இருக்கா இல்லையா என்று காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.